வணக்க மக்களே, இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணியுடைய நட்சத்திர வீரர் rishabh pant ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுத்து தன்னுடைய விக்கெட்டை பறிகொடுத்துட்டாரு. 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடர்ல 2 அணிகளும் தலா ஒரு வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய நிலையில மூன்றாவது டெஸ்ட் போட்டி லண்டன் லார்ட்ஸ் மைதானத்துல நடந்துச்சு. ரன் குவிப்புக்கு சாதகமா ஆடுகளம் செயல்பட்ட நிலையில இங்கிலாந்து அணி முதல்ல 387 ரன்கள் எடுத்திருந்தாங்க. இதனை அடுத்து களமிறங்கிய இந்திய அணி தன்னுடைய முதல் இன்னிங்ஸ்ல விளையாடினாங்க. இதுல ஜெய்ஷ்வால் 13 ரன்கள்லையும் கருண் நாயர் 40 ரன்கள்லையும் ஆட்டமிழந்தாங்க. இந்த சூழ்நிலையில இந்திய அணி 145 ரன்களுக்கு 3 விக்கெட் அப்படின்ற ஸ்கோரோட மூன்றாவது நாள் ஆட்டத்தை தொடர்ந்தாங்க. ராகுல் 53 ரன்களுடனும் rishabh pant 19 ரன்களுடனும் ஆட்டத்தை தொடர்ந்தாங்க. இந்த ஜோடியை பிரிக்க முடியாம இங்கிலாந்து வீரர்கள் தடுமாறி வந்தாங்க. முதல் செஷன்ல 2 பேரும் அதிரடியா ஆடி ரன்கள் சேர்த்தாங்க. வழக்கம் போல பொறுமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திய rishabh pant பவுண்டரி சிக்ஸர் அப்படின்னு விரட்டினாரு. இதனால pant 86 பந்துகள்ல அரை சதம் கடந்து தொடர்ந்து சிக்ஸர் பவுண்டரி அப்படின்னு அடிச்சதால அவரும் சதம் அடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இந்த சூழல்ல மதிய நேர உணவு இடைவெளிக்கு முன்பு கடைசி ஓவர் வீசப்பட்டுச்சு. அப்ப ராகுல் 98 ரன்களோட களத்துல இருந்தாரு. இந்த தருணத்துல ராகுல் மதிய உணவு நேர இடைவெளிக்கு முன்பே சதம் அடிச்சிருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக rishabh pant ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணிருப்பாரு. ராகுல் சதம் அடிக்க சிங்கிள் கொடுக்க வேண்டும் அப்படின்றதுக்காக அவர் பந்த பக்கத்திலே அடிச்சுட்டு ஓடினாரு. ஆனா அது பென் ஸ்டோக்ஸோட கையில சிக்கிருச்சு. இதனை அடுத்து ben Stokes அபாரமா பந்தை எறிஞ்சு ரன் அவுட் பண்ணிட்டாரு rishabh pant. இதன் மூலமா pant 74 ரன்கள்ல ஆட்டம் இழந்துட்டாரு. இதுல 8 பவுண்டரிகளும் 2 சிக்ஸர்களும் அடங்கும். இதனால இந்த ஜோடியை பிரிக்க முடியாம இருந்த இங்கிலாந்து வீரர்களுக்கு pant தன்னோட விக்கெட்டை பரிசாவே கொடுத்துட்டு போயிட்டாரு. ராகுல் சதமடிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக pant செய்த இந்த முட்டாள்தனம் இந்தியாவுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. மதிய நேர உணவு இடைவெளியின் போது இந்திய அணி 4 விக்கெட் இழப்புக்கு 248 ரன்கள் எடுத்திருந்தாங்க. இது இங்கிலாந்து அணியுடைய ஸ்கோரை விட 139 ரன்கள் குறைவா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம rishabh pant அவுட் ஆகி வெளியே போகும்போது இங்கிலாந்து வீரர்கள் அவரை மோசமான வார்த்தையை சொல்லி கிண்டல் பண்ணிருக்காங்க. இப்போ அது வைரலா போயிட்டு இருக்கு. இன்னொரு புறம் நிதானமா விளையாடிய KL ராகுல் 176 பந்துகள்ல சதமடிச்சு அசத்திருக்காரு. இந்திய அணி 5 விக்கெட் இழப்புக்கு 274 ரன்கள் எடுத்து விளையாடி வராங்க. லார்ட்ஸ் மைதானத்துல 2 சதங்கள் விளாசிய தொடக்க வீரர் பட்டியல்ல முதல் இந்தியரா தன்னை இணைச்சிருக்காரு KL ராகுல். அது மட்டும் இல்லாம கடந்த 25 வருட டெஸ்ட் கிரிக்கெட்ல இங்கிலாந்து மண்ணுல அதிக சதங்கள் விளாசிய 2வது உலக வீரர் அப்படின்ற சாதனையும் படைச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த டெஸ்ட் தொடர்ல 400 ரன்கள் அடிச்சிருக்கக்கூடிய rishabh pant இங்கிலாந்து மண்ணுல ஒரு டெஸ்ட் தொடர்ல அதிக ரன்கள் அடிச்ச முதல் விக்கெட் கீப்பர் அப்படின்ற சாதனையை படைச்சிருக்காரு. இப்படி நம்ம இந்திய வீரர்கள் இந்த இங்கிலாந்து தொடர்ல பல சாதனையை படைச்சிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.